செய்திகள் வாசிப்பவர் செல்வம். அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் ஓசூரில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிரம்ம சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சார்பாக பிரதி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று நடைபெறும் கலிக்கம் என்ற பாரம்பரிய சித்த மருத்துவ முகாம் ஓசூரில் ஆந்திரா சமிதியில் சிறப்பான முறையில் இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கலிக்கம் என்பது சித்த மருத்துவத்தில் கண்ணில் மருந்திட்டு நோய் போக்கும் முறையாகும். சித்தர்களால் கண்டறிந்து வந்த சில அரிய மூலிகை சாற்றில் இளநீரும் மிளகு கலந்து கண்ணீரில் விடுவதன் மூலம் நேரடியாக பாய்ந்து உடலில் ஏற்படும் நோய் போக்கும் முறையாகும் என எடுத்துரைத்தனர். அது மட்டுமின்றி தலைவலி, கண்களில் புரை, கிட்ட பார்வை, தூரப்பார்வை, விஷக்கடி, தேம்பல், வெண்பட்டை, கரும்பட்டை மற்றும் அனைத்து விதமான தோல் நோய்களுக்கும் தொடர்ந்து மருந்திட்டு வருவதால் பல நோய்கள் குணமாகும் என்று இந்த முகாமில் கலந்து கொண்டோருக்கு எடுத்துரைத்தனர். குறிப்பாக இந்த முகாமிற்கு வருபவர்கள் கண்களில் மருந்து சொட்டு ஊற்றிக்கொள்ளும் கொள்ள வருபவர்கள் அசைவ உணவு சாப்பிட்டுவிட்டு வரக்கூடாது எனவும், இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தாங்கள் கண்களுக்கு கண் மூலிகை சொட்டு மருந்து ஊற்றிக்கொண்டு பயன்பெற்றனர். அறக்கட்டளை நிர்வாகிகள் தலைவர் முன்னாள் சார் துணை ஆட்சியர் திரு ஜி பிரபாகரன், இணைச் செயலாளர் சசிகலா பிரபாகரன், அறக்கட்டளை பூஜை கமிட்டி பொறுப்பாளர்கள் மற்றும் அறங்காவலர்கள், இணைச் செயலாளர்கள் மற்றும் சின்னப்பா, பி முருகன், சூரிய நாராயணன், அருணாச்சலம், ஜெயராமன், புருஷோத்தமன், லோகநாதன், சதாசிவம், மருத்துவர் வைரம் மற்றும் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் சமூக சேவகர்கள் மற்றும் ஓசூர் மக்கள் சங்கம் டிப்சோ சார்பாகவும் மக்களுக்கு சிறப்பான முறையில் சேவை செய்தனர். முன்னதாக அங்கு வரும் நபர்களுக்கு மிளகு கொடுத்து இளநீரில் இளநீர் தண்ணீரில் சித்தர்களால் கண்டறிந்து வந்த மூலிகை மருந்தினை இளநீரில் கலந்து மிளகு சாப்பிட்ட பின்பு சித்த மருத்துவத்தில் தயாரித்த மருந்தினை இரண்டு கண்களில் மூலிகை மருந்தினை போடப்பட்டு வருகின்றார்கள். அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சித்த மருத்துவ முகாம் தொடர்ந்து பதினான்கு வருடங்களாக பொதுமக்களுக்கு சேவை செய்து வருவதாக அறக்கட்டளையின் சார்பாக தெரிவித்தனர். இறுதியாக பதினான்கு ஆண்டுகளாக இந்த கண் சொட்டு மருந்தினை கண்ணுக்கு ஊற்றி வந்த ஜெயம்மா அவர்களுக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கண் பார்வை குறைவற்றதாக இருந்த இந்த நிலையில் தொடர்ந்து இந்த கண் சொட்டு மருந்து எடுத்து வந்ததால் கண் முழுமையாக தெரிகிறது என அந்த கூட்டத்தில் எடுத்துரைத்தனர். அப்போது அருள்மிகு பிரம்மதேவ சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சார்பாக திருமதி ஜெயம்மா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
கொடுத்தேன் அப்படின்னா நான் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி வந்திருக்காங்க. அந்த அம்மா ஒரு பெரிய பெரிய பணக்காரி. இந்த அம்மா எம்ஜி ரோட்ல நாலஞ்சு கடையை ந- நல்லா பராமரிச்சுட்டு அதுல வரக்கூடிய ப- பணத்தை வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு சேவை செய்யறாங்களே, இந்த சேவைக்கு நம்ம பணம் வரணுமே அப்படின்றதுக்காக ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து அந்த அம்மா இந்த இதுக்கு முகாம் கொடுத்துருக்கு அப்படின்னா உண்மையில ஒரு பெரிய பணக்காரி, ஆ? இல்லைங்களா? எல்லாம் மனசு வரணும் இல்லையா? ஸோ அந்த பணக்காரியை உங்களால உங்க முன்னால கௌரவ பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த அறக்கட்டளை விரும்புது. அதனால தயவு செஞ்சு இப்ப இந்த அறக்கட்டளை தலைவர் திரு பிரபாகர் அவர்கள் அந்த அம்மாவுக்கு.
வணக்கங்க. அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, உன்னதமான எண்ணங்கள் உன்னதமான செயல்கள் இருப்பவர் உன்னதமான நிலைக்கு செல்வார்கள். புரியுதுன்னு நினைக்கிறேன். சில பேர் என்ன சொல்லுவாங்க, உழைப்பால் உயர்ந்தவர் அப்படிம்பாங்க. சில பேர் படிக்காத மேதைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆயிரத்தில் ஒருத்தர் தான் உன்னதமான எண்ணங்கள்னா நல்ல எண்ணம் இருக்கணும் மனசுக்கு, மனசுக்கு நல்ல எண்ணம், நல்ல செய்யணும் அப்படின்னு. உன்னதமான செயல்கள் அப்படின்னா நல்ல செயல்கள் செய்யணும், நாலு பேருக்கு நாலு உதவி செய்யணும். அந்த மாதிரி ஆட்கள் தான் உன்னமா உன்னதமான நிலைக்கு செய்வ சொல்வார்கள். அதாவது உயர்ந்த மனிதன் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதன் இங்கே இருக்கின்ற போது இந்த அறக்கட்டளை தலைவர் என்கின்ற என்னால் இந்த நிகழ்ச்சியில அம்மையாருக்கு மரியாதை செய்வதை விட அந்த உயர்ந்த மனிதர் இந்த அம்மையாருக்கு இந்த புடவை அறக்கட்டளை சார்பாக, அருள்மிகு பிரம்மதேவா சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை சார்பாக இந்த பணக்கார குடும்ப கோடீஸ்வரி இந்த அம்மா லட்சாதிபதி கிடையாது. ஏன்னா நாங்க வந்து எண்ணி வாங்குறதுக்கே கஷ்டப்பட்டு இருந்தோம். அந்த மாதிரி நேரத்துல ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்கன்னா அந்த அம்மா அஞ்சு லட்சம் கொடுத்தா மாதிரி எங்களுக்கு ஆச்சு. அதனால அந்த உயர்ந்த மனிதர் மரியாதைக்குரிய டாக்டர் எம் பி சரவணன் ஐயா அவர்கள் கை திருக்கரங்களால் இந்த புடவையை அம்மா அவங்க பொதுவானது சால்வை போடுறது அது ஒரு மரியாதை. அதனால இந்த அம்மாவுக்கு ஒரு மகளிர் சால்வை அணிவிக்க வேண்டும். ஜெயம்மா வாழ்க, ஜெயம்மா.